அன்னதானம் பண்ணா புண்ணியங்கிறான் எனக்கு போதுமான வருமானம் இல்ல நான் எப்படிமா அன்னதானம் பண்ணுவேனோ நான் கேட்டவனுக்கு எவ்வளவுடா கிடைக்கும் ஒரு நாளைக்கு பத்து ரூபாயும் கிடைக்கும் இருபது ரூபாயும் கிடைக்கும் முப்பது ரூபாயும் கிடைக்குமா ஒரு மாசத்துக்கு மேக்சிமம் எனக்கு எழுநூறு ரூபா கிடைக்கணும் ஒரு நாள் ஒரு ரூபாய் செலவு பண்ண முடியுமான்னு என்னமா இப்படி கேட்கறீங்க முடியும்னா இங்கேவா அந்த ஒரு ரூபாய் எடுத்து அந்த கடைக்கு போ ஒரு ரூபாய்க்கு நாட்டு சக்கரை வாங்கு இவ்வளவு கொடுப்பான் ஒரு ரூபாய்க்கு அந்த நாட்டு சக்கரையை வாங்கிட்டு ஒரு எறும்பு புத்துல போடு ஆயிரக்கணக்கான எறும்பு அதை சாப்பிடும் அதுவே அன்னதானம் மனுஷ வயிறு ரொம்பினா மட்டும்தான் அது அன்னதானமா இல்ல எந்த வயிறு ரொம்பினாலும் அது அன்னதானம் அது அவனால பண்ண முடியுமே நம்முடைய ஹிந்து தர்மமே உன்னுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல தர்மம் பண்ணு தினமும் குளிச்சுட்டு சாப்பிடு அதே தர்மம் சொல்லுகிறது உனக்கு காய்ச்சல் வந்தா குளிக்க வேண்டாம் மஞ்சள் தண்ணியை தெளிச்சுக்கோ நீ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடு ஆனா நீ பிரயாணம் பண்ணும் போது பிரம்மச்சாரியா இருக்கும் போது என்ன தர்மம் கிரகஸ்தனுக்கு என்ன தர்மம் எல்லாம் யாத்திரா தர்மம் இல்லற தர்மம் பதிவம் அத்தனையும் சொல்லி கொடுத்துருக்கு எளிமைக்கு எளிமையும் இருக்கு வலிமைக்கு வலிமையும் இருக்கு அவர் அவர் தகுதிக்கு தகுந்தார் போல இப்ப சொன்னார் தர்மம் பண்ணு முதல் தர்மம் பெற்றவரை வணங்கு வணங்குனா கும்பிடுன்னு அர்த்தம் இல்ல மனசால் அவர்களுக்கு அடங்கு பெற்றவரை வணங்கு தெய்வத்தை நம்பு துணை ஆயிரு உனக்கு நீ நல்லவனாயிரு அடுத்தவனுக்காக நாம நல்லவனா இருக்கவே வேண்டாது முடியாது ஒருத்தருக்கு நல்லவனா இருந்தா இன்னொருத்தருக்கு கெட்டவன் நமக்கு நாம நல்லவனா ஆண்டவன் நிக்கிற போது நான் நல்லதுதான் செஞ்சிருக்கேனா நான் யாரையும் அவ அவன் பதில் சொல்லமே தவிர அடுத்தவனுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை உலகத்தில் எல்லாரும் ஒருத்தர் நல்லவன் சொல்றது இந்த ஜென்மத்தில் இல்லை ஆனானப்பட்ட காந்தியை சொல்றதுக்கும் ஒரு கோட்ஸே வந்து சேர்ந்தான் ஆனானப்பட்ட கிருஷ்ணனை கொள்றதுக்கு ஒரு ஜராங்கிற ஒரு வேடன் வந்தான் எல்லாருக்கும் நல்லவன் வாழறதுங்கிறது முடியாத காரியம் அதனால இங்கே கேட்ட உடனே ஒரு தர்மமே போற்றிடுன்னு அன்பு சார்ந்திடும் யாரோருக்கு தர்மத்தை பற்றிய சிந்தனை இருக்கிறதோ அது எல்லாரிடத்திலையும் அன்பு காட்டும் இதை திருமூலர் ரொம்ப எளிமையா சொன்னார் யாவற்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்படி யாவற்குமாம் இன்னுரை தானே இது அத்தனை ஒத்திற்கு சொல்லலை ஒரு நாளை முடிஞ்சா கடவுளுக்கு ஒரு இலைய போடுறா நீ மல்லிப்பூ வாங்கி போட வேண்டாம் பத்து ரூபா கொடுத்து ஒரு மழை வாங்கி அருளிப்பூவை தேடி போக வேண்டாம் அது இருந்தால் வந்து பிள்ளையாருக்கு போடு ஒரு பச்சிலை வில்வம் கிடைச்சா கொண்டு வந்து சிவபெருமானுக்கு போடு துளசி கிடைச்சா கொண்டு வந்து பெருமாளுக்கு போடு ஒதுக்கும் பயன்படாத அரளிப்பு கிடைச்சா அம்பாளுக்கு போடு நீ ஒன்று பெருசா காசு கொடுத்து வாங்கிட்டு வர வேண்டாம் எருக்கம்பூ கிடைச்சா கூட கொண்டு வந்து பிள்ளையாருக்கு போடும் ரெண்டு எருக்க இலை கிடைச்சாலும் போடு யாவற்கும் முடியுது யாவற்கு மாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை ஒரு நாள் முடிஞ்ச வரைக்கும் பசுவுக்கு பருத்தி கொட்டை வாங்கி போட வேண்டாம் பசுமூல் வாங்கி போட வேண்டாம் ஒரு பிடி வீட்டில் எடுக்கிற காய்கறிகளுடைய தோல் அத அந்த பசுவுக்கு கொடு பசுவிற்கு ஒரு வாயுரை யாவற்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை ஒரு வாய் சாப்பிட்ற மாதிரி எதையோ ஒன்று கொடு வீட்டில் பூசிரிக்காய் தோலை கேரட் நறுக்கிற தோலோட சாப்பிட்டா சக்தி ஜாஸ்தி விற்கிற வரையில் தோலையும் சேர்த்து துவையில அப்ப நம்மளையும் சேர்த்து தான் ஆண்டவன் அரைப்பான் எதுவுமே கொடுக்க மாட்டேன் எல்லாமே எனக்கு இப்போ இப்போ அதான் மாடர்ன் சமையல் வி விட்டி போடுகிற அந்த கேரட் தோல் சீவி போடுகிற பீர்க்கங்காய் தோல் சீவி போடுகிற பரங்கிக்காய் தோல் இவற்றையெல்லாம் போட்டு தண்ணீர் ஊற்றி வேக வைத்ததில் உப்பை போட்டு குடி அதுதான் சூப்பு அது கழிநீரையும் குடிச்சிருப்பேன் அரிசியும் இல்ல காய்கறி தோலையும் போட மாட்டேன் கரிசி வடிக்கவும் மாட்டேன் எதுவும் வெளியே போகப்படாது எல்லாம் இந்த பழாப்பழம் வைத்துக்குள்ளேயே போனோம் அதுக்கு தான் இத்தனை வியாதி பண்டை காலத்துல இல்லாத அத்தனை அல்சரும் கேன்சரும் இத்தனையும் வர்றதுக்கு காரணம் வைத்தறிச்சல் அதெல்லாம் வைத்தெறியுது காக்காய்க்கு ஒரு பிடி சோறு கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் தர்மம் உண்டு ஹோமம் பண்ணுவது மட்டுமில்ல நமக்கும் தர்மம் உண்டு அஞ்சு யாகம் நம்ம பண்ணணும் ஒவ்வொருத்தனும் என்ன யாகும் தேவ யஜம் ரிஷி யஜம் பித்ர் யஜம் மனுஷ யஜம் பூத யஜ்யம் ஹோமம் வளர்க்கணுமா இல்ல தேவ யக்கம்னா ஒரு கோவிலில் ஒரு கற்பூரம் ஏற்றுறது அந்த பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல் போடுறது இது இறைவனுக்கு செய்வது தேவ யக்கம் ரிஷி யஜ்யம் பெரிய மகான்களால் எழுதப்பட்ட நூல்களை படிப்பது இது ரிஷி யஜ்யம் மனித யஜ்யம் அடுத்தவங்களுக்கு சாதம் போடுறது அடுத்தவங்களுக்கு போடாட்டி போடுறது உன் புருஷனுக்கு ஓமாமியா இருக்கு ஓமாமனா இருக்கு போட்டாலே அதுவே தர்மம் தான் இது மனித யஜ்யம் அடுத்தது பித்ரு யஜ்யம் இறந்து போனவர்களுக்கு செய்கிற கடன் அதை வச்சுதான் காக்காய்க்கு சாதம் எனக்கு காக்காய்க்கு சாதம் போட கூட வருமானம் இல்லப்பா நானே காக்கா நான் எப்படி போடுவேன் அதுக்கு நம்ம தர்மம் சொல்லுகிறது முடிஞ்சா பத்து பேரை வச்சு அன்னைக்கு அன்னதானம் பண்ணு இல்ல சரவண மாறி கந்தமரம் நடத்தி எல்லாருக்கும் பிரசாதம் கொடு இல்ல நாள் முடியலையா ரெண்டு பேருக்கு சாப்பாடு போடு அதுவும் முடியலையா அன்னைக்கு ஒரு ஏழைக்கீத்தனை போடு அதுவும் நாள் முடியலையா காக்காய்க்கு இவ்வளோ சோறு வெய்யு அதுவும் ஒரு நாள் முடியலையா வெட்ட வெளியில போய் நின்று கொண்டு ரெண்டு கையையும் தூக்கி நான் எதுவுமே இல்லாதவன் என்னுடைய பித்ருக்களை என்னை ஆசீர்வதியுங்கள் கேட்டா அவனுக்கும் அதே பலன் கிடைக்கும் ஆனா அத்தனையும் வச்சுக்கிட்டு போய் கையை நீட்டப்படாது உண்மையிலேயே நம்ம கிட்ட இல்லைன்னா அவ்வளவு கூட நம்ம செய்ய மாட்டேங்கிறோம் அது பித்ரு காக்கைக்கு சோறுபடுவது நாய்க்கு சோறுபடுவது இதெல்லாம் இந்த அஞ்சு எல்லாராலையும் செய்ய முடியும் செய்யணும் ஒவ்வொரு வாழ்க்கையிலேயும் இந்த அஞ்சையும் செய்யணும் நித்திய கர்மா இதுதான் இப்ப இதைத்தான் சொல்லி கொடுக்க